அம்மா அடி ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு. இங்கே வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏதோ நம்ம ஏரியாவில் கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி மேகங்கள் மூடின்னு இருக்கு, கிளியராக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக மூடின்னு இருக்கு. காலையில் லைட்டாக தூறல் போட்டுச்சு. உங்களை மழை கிட்ட பெய்தா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி தோசை, நேற்று செஞ்ச சுண்டக்காய் துவையல் இருக்குது. ஹாப்பி சண்டே. எப்படிங்க இருக்குது? மழைலாம் பெய்யுதா உங்கள் ஊரில்? காலையில் லைட்டாக தூறல் போட்டுச்சு, கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு, மழை நல்லா பெய்யும்ட்டு. இந்த பக்கம் மிக்சி, அந்த பக்கம் மிக்சி, இந்த பக்கம் நம்ம தலைவர் பங்கனப்பள்ளி. ஒரு கிலோ நூறுரூவா, ஒரு கிலோ நூறுரூவா. உங்கள் ஊரில் எவ்வளோ பங்கனப்பள்ளி? ஒரு one hour நல்லா மழை பெய்யணும் ஆசை. காலையில் ரெண்டு தோசை, நான் லாங்கில் நிற்கிறேன் பாருங்கள். காலையில் ரெண்டு தோசை, மத்தியானம் ஒரு கப் ரைஸு, வெஜிடபிள், நைட்டு வந்து ரெண்டு தோசை மூணு தோசை, அவ்வளோதாங்க. தண்ணி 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 இழைச்சிருக்கேனா? மிக்ஸி அரைச்சி முடிச்சாச்சா? Right, okay. நம்ம பேசுகிறப்ப தான் வெளியே வண்டி போவோம், மிக்ஸி அரைப்பாங்க, டர்னு சவுண்டு வரும். ஓகே, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? சிக்கனா மட்டனா சொல்லுங்கள். பாருங்க, இந்த பக்கம் அப்படியே காமிக்க கிளைமேட் சீக்கிரம் பாருங்கள். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அடிக்குது. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக வானம் இருட்டின்னு இருக்கு. எங்கேயோ மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். நல்லா இருட்டின்னு இருக்குல்ல. உங்ககிட்ட பேசிட்டுட்டேன். நல்லா சிம்மில் இருந்து அம்மா. இன்னும் என்ன ஸ்பெஷல் தெரியல, வெளியே போகிற வேலை இருக்குது இன்றைக்கி, பார்க்கலாம். ஓகே, ஒரே ஒரு மேகம் பாவமாக நிற்குது. <laughs> எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மழை பெய்யுது வாய்ப்பு இல்லை. சுரீன்னு வெயில் அடிக்குது. மேகம்லாம் போயிட்டு குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே ஒவ்வொரு தினம் ஒன்றுனா இருக்கா பாருங்க. ஓகே, குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே மழையும் காணோம் ஒன்றும் காணோம், பளிச்சுன்னு அடிச்சு. இன்னும் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் ஈவினிங் இருக்குது, பட்டு கன்ஃபார்மாக இருக்காங்கன்னு தெரில. கூப்பிட்ருக்காங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு. நானும் ஒய்ஃபும் தான் போகிறோம். அந்த ஃபங்க்ஷன் வந்து கேட்கற நகரில் நடக்குது. சாண்டி மாஸ்டருடைய ஸ்டூடெண்ட்டு, அவங்க அப்பா என்னுடைய ஃப்ரெண்டு, இன்னைக்கு மேரேஜ் கூப்பிட்ருக்காங்க. ஒரே நிமிஷம் இருங்க.
ஏன்னா நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது. இந்த எனக்கு ஃபங்க்ஷன் போகிறோம், அங்கே வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் தான் கண்டிப்பாக டான்ஸ் ஆடி அந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதான் கண்டென்ட். வெளியே எங்கன்னா போனால் வீடியோ எடுக்க தான் கண்டென்ட்டு. இப்போ கிளம்பிட்டோம். ஆ கிளம்பியாச்சு. இதோட வீடியோ நைட்டு தான் வரும். அந்த ஃபங்க்ஷன் போயிட்டு தான் ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போகிறோம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ குட்டியாக தான் இருக்கும். ஒன்று காலை ரெண்டு தோசை சாப்பிட்டேன். ஒரு ரிலேஷன்ஷிப்பு கொஞ்சம் ஒரு இதுவாக போகிறோம், ஒரு விஷயமா அதை முடிச்சுட்டு வந்துடுவோம். எங்கே பேரனை காணோம்? இங்கே தான் விளையாடிருந்தான். எங்கே நம்மால் எங்கே விக்கி எங்க? ஏ பட்டுக்குட்டியே, இவன் கூட்ட இருந்தால் டைம் போகிறதே தெரியாது. நல்லா பேசுகிற நடுவில் ஃபோன் ஃபோன் வந்துச்சுன்னா வீடியோ கட் ஆகிடுது. இப்போ போயிட்டு சாயங்காலம் தான் வருவோம். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பட்டுக்குட்டி பாய்க்கர் பாய்க்கர் பாய் சொல்லு பாய் சொல்லு பாய் சொல்லு. எல்லாத்தையும் வாயில் வச்சுக்கிட்டு இதை கூட வாயில் வச்சு கடிக்கிறான். வேணாம் விக்கி, பட்டு வா பட்டு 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 பா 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 பாய் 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 பண்ணு பாய் பண்ணு பாய் பண்ணு பாய் கை மட்டுங்க bye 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 பண்ணுவா பாய் பாய் பாய். இங்கே பாருங்க பாய் பாய் பாய். என் பேரை பாய் சொல்கிறேன் பாருங்க. பாய் பிடிச்ச குட்டி.